Hi friends, welcome back to உணவேமருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பயனுள்ள தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காயின் 5 முக்கியமான ஆரோக்கிய பண்புகளைத்தான் பார்க்க போகிறோம். மசாலா பொருட்களின் ராணி என ஏலக்காய் அழைக்கப்படுகிறது. நறுமண பொருளான ஏலக்காய் பிரியாணி போன்ற உணவு வகைகளை சமைக்கும் போதும் தேநீர் தயாரிக்கும் போதும் அதன் சுவை மற்றும் நறுமணத்தை மேம்படுத்த உதவுகிறது. இந்தியர்கள் ஏலக்காயை கறிகள், ரொட்டி, அரிசி, தேநீர் போன்ற பல வகையான உணவுப் பொருட்களுடனும் கலந்து பயன்படுத்துகின்றனர். இந்தியர்களின் சமையலறையில் உள்ள அஞ்சரை பெட்டி என்பது வெறும் மசாலா பொருட்களை சேமித்து வைக்க பயன்படுவது மட்டும் கிடையாது. அதில் இருக்கும் ஒவ்வொரு பொருளுக்குமே தனித்துவமும் மருத்துவ குணங்களும் உள்ளதை நாம் நன்கு அறிவோம். அதே போல ஏலக்காய் என்பது வெறும் மணம் மற்றும் சுவைக்காக பயன்படுத்தப்படும் மசாலா பொருள் மட்டுமே கிடையாது. ஏனெனில் அதன் இயற்கையான கூறுகள் மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் நோய்கள் மற்றும் தொற்று நோய்களை தடுக்க உதவுகின்றன. ஏலக்காயில் மறைந்திருக்கும் 5 முக்கியமான ஆரோக்கிய பண்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏலக்காய் விதைகளில் அதிக அளவிலான நார்ச்சத்து உள்ளது. அது செரிமான பிரச்சனைகளை தீர்க்க உதவுகிறது. ஏலக்காய் விதைகளை தொடர்ந்து உட்கொள்வதன் மூலமாக மலச்சிக்கல், அமிலத்தன்மை, வாயு, வயிறு வீக்கம், வயிறு உபசம் போன்ற பிரச்சனைகளை தடுக்கலாம். சமையலில் பயன்படுத்தப்படும் ஏலக்காய் உணவை குடல் வழியாக விரைவாக கொண்டு செல்ல உதவுகிறது. ஏலக்காயில் ஆக்சிஜனேற்ற பண்புகள் மற்றும் டயூரிடிக் குணங்கள் உள்ளதால் அது உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் இரத்த அளவை சமமாக பராமரிக்க உதவுகிறது. ஏலக்காய் சாற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளது. இது இரத்த அழுத்த நச்சுத்தன்மையை குறைக்க உதவுகிறது. அடிக்கடி சிறுநீர் கழிப்பதையுமே ஊக்குவிக்கிறது. ஏலக்காய் பல நூற்றாண்டுகளாக வாய் துர்நாற்றத்தை போக்கவும் பல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நன்றாக விருந்து சாப்பாட்டை ரசித்து ருசித்து சாப்பிட்ட பிறகு வாயில் ஒரு ஏலக்காயை போட்டு மென்று சாப்பிட்டால் அவை வலுவான பூண்டு அல்லது வெங்காய வாசனையை கூட அகற்ற உதவுகிறது. ஏனென்றால் ஏலக்காயில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் வாய் துர்நாற்றத்தை அகற்ற உதவுகின்றன. அடுத்ததாக ஏலக்காயில் நிறைந்துள்ள மணம் மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூடுதல் நன்மையை தருகிறது. மனச்சோர்வாக இருக்கும்போது ஏலக்காய் கலந்த ஒரு கோப்பை தேநீர் உங்களுடைய மனநிலையை முற்றிலுமாக மாற்றுவதை நீங்கள் உணர்ந்திருக்கலாம். அதன் சுவை மற்றும் வாசனை உணர்வுகளை தளர்த்த உதவுகிறது. வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிப்பதன் மூலம் உடலில் உள்ள கொழுப்பை விரைவாக எரிக்க ஏலக்காய் உதவுகிறது. வயிற்று பகுதியில் உள்ள அதிக கொழுப்புகளை அகற்ற உதவுகிறது. அஜீரணம், மலச்சிக்கல் மற்றும் தண்ணீரை தக்க வைப்பது போன்ற விஷயங்களுக்கு உதவுவதால் ஏலக்காய் ஒரு முக்கிய எடை இழப்பு மசாலா பொருளாக விளங்குகிறது.
இந்த ஏலக்காயை வழக்கமாக உணவில் எப்படி பயன்படுத்துவது என்றால், கொதிக்கும் நீரில் சில திறந்த ஏலக்காய்களை சேர்க்கலாம். உணவுக்கு பிறகு வாய் புத்துணர்ச்சியாக இருக்க ஒரு ஏலக்காயை மென்று சாப்பிடலாம். நிம்மதியான இரவு உறக்கத்திற்கு படுக்கைக்கு செல்லும் முன்பு பாலில் ஒரு சிட்டிகை ஏலக்காய், மஞ்சள் மற்றும் கருப்பு மிளகு சேர்ந்து அருந்தலாம். கறிகள் மற்றும் அல்வா, கீர் போன்ற இனிப்பு வகைகளிலுமே சேர்க்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.